அதிமுக கூட்டணியில யாருக்கு அதிகாரம்? இனி ஓபிஎஸ், டிடிவி தினகரனோட நிலைமை கஷ்டம்தான். சட்டசபை தேர்தல்ல அதிமுக கூட்டணியை பற்றி முடிவு எடுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு முழு அதிகாரம் கொடுத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. இதனால முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அப்புறம் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணி உள்ள கொண்டு வரப்பட வாய்ப்பு இல்லை அப்படின்னு பார்க்கப்படுது. அதிமுக பொதுக்குழு கூட்டம் அக்கட்சி தொண்டர்களுக்கு நடுவுல மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஏன்னா அண்மையில முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் டெல்லிக்கு போய் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு. அதுக்கு அப்புறமா திரும்பவும் என்டிஏ கூட்டணி அப்புறம் அதிமுக ஒன்றிணைப்பு தொடர்பா ஓபிஎஸ் பேசியிருக்காரு. இதனால அமித்ஷா தரப்பில் ஓபிஎஸ்க்கு சில உறுதிமொழி கொடுக்கப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அண்ணாமலையை சந்திச்சு ஆலோசனை நடத்தி இருந்தாரு. இந்த சந்திப்புக்கு அப்புறமா அண்ணாமலை நேரடியா டெல்லிக்கு முகாமிட்டு இருக்காரு. திருப்பரங்குன்ற பிரச்சனை அப்ப கூட அண்ணாமலை டெல்லியில தான் இருந்தாரு. இதனால ஓபிஎஸ் அப்புறம் டிடிவி தினகரன் தரப்ப எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்குள்ள வர சம்மதம் வாங்கணும் அப்படின்னு பாஜக முயற்சி பண்றதா தெரியுது. இதுக்கு அப்புறமா எடப்பாடி பழனிசாமி கூட அமித்ஷா ஆலோசனை பண்ணதாவும் சொல்லப்படுது. அதுக்கேத்த மாதிரி அமமுக செயலாளர் டிடிவி தினகரன் கடந்த 2 நாட்களா எடப்பாடி பழனிசாமியை விமர்சிக்கிறத தவிர்த்து வந்தார். ஓபிஎஸ் தரப்பும் ஜெயலலிதா பிறந்த நாளுக்கு அப்புறமா அமைதியாகிட்டாங்க. யாரையும் விமர்சிக்காம அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு வந்தாங்க. இதனால அதிமுக பிரிஞ்சவங்க திரும்பவும் கட்சிக்குள்ள சேருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா வளர்மதி தொடங்கி SP Velumani, CV Shanmugam, KP Munusamy உட்பட பல துரோகிகளுக்கும் பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சட்டசபை தேர்தல்ல அதிமுக கூட்டணியை பற்றி முடிவு எடுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. அதே போல கூட்டணிக்கு அதிமுகவை தலைமை அப்படின்னு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுச்சு. இந்த தீர்மானம் காரணமா அதிமுக திரும்ப சேர்றதுக்கோ அதிமுக ஓபிஎஸ் அப்புறம் அமமுக செயலாளர் டிடிவி தினகரன் சேர்றதுக்கோ வாய்ப்பு இல்லைன்னு சொல்லப்படுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தொடக்க முதல்ல இருந்து இவங்களை சேர்க்க கூடாது அப்படிங்கறதுல பிடிவாதமா இருந்திருக்காரு. இப்போ பொதுக்குழுவும் எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிறதுனால அதிமுக ஒன்றிணைவது தொடர்பான பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு கருதப்படுது. இதனால என்டிஏ கூட்டணியோட கதவுகள் 2 பேருக்கும் அடைக்கப்பட்டதா பார்க்கப்படுது. எடப்பாடி பழனிசாமி இறுதியா என்ன முடிவை எடுப்பாரு அப்படிங்கறத பத்தி நாம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.